சயான் கோலிவாடா அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோவிலில் 25வது ஆண்டு வெள்ளி விழா கொடை விழாவை முன்னிட்டு நவம்பர் 12ஆம் தேதி இரவு 7 மணி முதல் குற்றால தென்காசி தென்றல் வில்லிசை இளம்புயல் மா மாதவி வில்லிசை குழுவின் வில்லிசை கச்சேரி நடைபெற்றது. இரவு 7:15 மணிக்கு புஷ்பாஞ்சலி, முளைப்பாரி, கும்மிப்பாட்டு நடைபெற்றது. பெண் பக்தர்கள் மற்றும் குழந்தைகள் வட்ட வடிவாக நின்று குலவையிட்டு கும்மி அடித்தனர். அதனை பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். கும்மியாட்டத்தை தொடர்ந்து ரத யாத்திரை நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்டு இருந்த ரதத்தில் வைத்து அருள்மிகு பத்ரகாளி அம்மன் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டார். கோவிலில் இருந்து துவங்கிய ஊர்வலம் மாடா காலனி, அன்றாப்கில் சாலை, எம்ஜிஆர் சதுக்கம் வழியாக கோக்ரி அகர் வந்து மீண்டும் கோவில் வந்தடைந்தது. வான வேடிக்கை, பட்டாசுக்கள் வெடித்து, பொய்க்கால் குதிரை, மயிலாட்டம், எஸ். வெங்கடேஷ் கம்பர் குழுவினரின் ராஜமேளம் மற்றும் கல்லிடைக்குறிச்சி பரமசிவம் குழுவினரின் செண்டா மேளத்துடன் மின்விளக்கு தோரணத்துடன் கூடிய குடைகள் ஏந்தியும் பக்தர்கள் தீச்சட்டி ஏந்தியபடியும் முளைப்பாரி சுமந்தும் ஊர்வலத்தில் அணிவகுத்து வந்தனர். ஊர்வலத்தில் ராமர் மற்றும் பெருந்தலைவர் காமராஜர் வேடமணிந்து கலைஞர்கள் பங்கு பெற்றனர். கோவிலில் அம்மனுக்கு தீபாராதனையுடன் சிறப்பு பூஜை நடைபெற்றது. பூஜையை முத்துகிருஷ்ணன் சிவாச்சாரியார் சுவாமிகள், தங்கராஜ் வாத்தியார் சுவாமிகள், லட்சுமணன் சுவாமிகள் ஆகியோர் முன்னின்று நடத்தினர். இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. இரவு 10 மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த், சென்னை தொழிலதிபர் ஏஒய் பொன்வேல் நாடார், திருநெல்வேலி தட்சணமாற நாடார் சங்க மும்பை கிளை சேர்மன் எம்.எஸ். காசிலிங்கம் நாடார், பொருளாளர் எம்.சி.கே. பொன்ராஜ் நாடார், கமிட்டி உறுப்பினர்கள் மணிகண்டன் நாடார், லிங்கத்துரை நாடார், டோம்பிவிலி காசி நாடார், செம்பூர் சுரேஷ் நாடார், தாராவி ஜெகதீஷ் நாடார், விஸ்வ இந்து பரிஷத் செல்வம் நாடார், தமிழ்நாடு நாடார் சங்கம் மகாராஷ்டிரா மாநில தலைவர் மாறவர்மன் நாடார், சயான் கோலிவாடா ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் பொருளாளர் ஆர். ராஜமாணிக்கம் தேவேந்திரர் ஆகியோர் கலந்து கொண்டனர். நவம்பர் 13ஆம் தேதி காலை 10 மணிக்கு பொங்கலிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பெருந்தலைவர் காமராஜர் திருவுருவப் படத்திற்கு சிறப்பு செய்யப்பட்டது. சிறப்பு விருந்தினர்கள் கௌரவிக்கப்பட்டனர். கோவில் திருப்பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் நன்கொடையாளர்கள் உதவிகள் வழங்கிட கோவில் நிர்வாகிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். பகல் 12 மணிக்கு உச்சிக்கால பூஜை மற்றும் வரி பங்கிடுதல் நிகழ்வு நடைபெற்றது. கொடை விழா நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நாடார் சமாஜ் சேவா சங்க நிர்வாகக் குழுவினர் தலைவர் எம். எம். முருகராஜ் நாடார், செயலாளர் ஏ. விருத்தீஸ்வரன் நாடார், பொருளாளர் பி. காமராஜ் நாடார், துணைத் தலைவர் எஸ். பி. நடராஜன் நாடார், துணைச் செயலாளர் ஆர். மலைராஜ் நாடார், கூடுதல் தணிக்கையாளர் ஏ. தங்கச்சர்மன் நாடார், ஒருங்கிணைப்பாளர் எஸ். சுப்பையா நாடார், ஆலோசகர்கள் C. V. Velmurugan Nadar, P. Muthukrishnan Nadar, நிர்வாக குழு உறுப்பினர்கள் R. Gopalakrishnan Nadar, R. Rajesh Nadar, R. Tamilselvan Nadar, T. Dhanam Nadar, S. Sathyaseelan Nadar, S. Jawahar Nadar, S. Arul Nadar, K. Ramkumar Nadar, C. Ramachandran Nadar ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.